இப்போ நம்ம குண்டு குண்டு gulab jamun நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்டியாக ரொம்ப ஸ்வீட்டாக நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to பிரியாவின் Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சுவையான நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச gulab jamun தான் பார்க்க போகிறோம். என் பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். டக்குன்னு உடனே செய்யணும், ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா நம்ம குலோப் ஜாமுனை வந்து நம்ம செய்யலாம். நான் இன்ஸ்டன்ட் பவுடரை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இப்போ நம்ம குண்டு குண்டு gulab jamun நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்டியாக ரொம்ப ஸ்வீட்டாக நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ gulab jamun செய்கிறதுக்கு நான் MTR brand வந்து வாங்கியிருக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்டுனாலும் வாங்கிக்கோங்க. இது வந்து 500 கிராம். இது நான் கொஞ்சம் ஏற்கனவே செஞ்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கப்புக்கு நான் எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம் கப்பு. அந்த கப்புக்கு தான் எல்லாமே மெஷர்மெண்ட் எடுக்க போகிறேன் நான். நீங்கள் உங்களுக்கு ஒரு பேக்கெட் வந்து இப்போ நீங்கள் வந்து 175 கிராமுக்கு 1க்கு 1 ஃப்ரீன்னு சொல்லி நம்ம ஊரில் கிடைக்கிது. நம்ம ஷாப்லலாம் வாங்குகிறோம் நம்ம. அதை வச்சே நீங்கள் செய்யலாம். நீங்கள் அதில் மெஷர்மெண்ட் போட்டிருக்க அளவு நீங்கள் அதில் 175 கிராம் வரும். அதுக்கு வந்து சுகர் வந்து 750 800ன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு சுகர் எடுக்கக்கூடாது. 175 கிராம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 500 கிராம் சுகர் எடுத்தால் சரியாக இருக்கும். 200 கிராம் இப்போ எடுத்திங்கன்னா 600 கிராம் அளவுக்கு நம்ம சுகர் சேர்க்கணும். இப்போ நான் அதை இப்போ இன்ஸ்டன்ட் பவுடரை வந்து இப்போ அளந்து வச்சுருக்கேன். இந்த கப்புக்கு தான் அளந்து வச்சுருக்கேன். 200 கிராம் இருக்குது. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒரு gulab jamun பவுடரை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருந்ததுன்னா இதெல்லாம் நம்ம உடச்சி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை மாவு பிசைகிறது வந்து நம்ம விரல்களால் தான் பிசையணும். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி அழுத்தி அந்த மாதிரிலாம் பிசையக்கூடாது. இது கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கணும் நம்ம பிசைகிறது. நான் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, ஒரே டைமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இந்த விரல்களால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பால் வேணாலும் நீங்கள் நல்லா சூடு பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. பால் வச்சு செஞ்சால் நல்லா ரிச்சாக இருக்கும். ஆனால் நான் தண்ணி வச்சு தான் பண்ணுறேன். நீங்கள் பால் வேணாலும் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் விரல்களால் விரலெல்லாம் ஒட்டுதே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. நம்ம ஒரு சுகர் சிரப்பு ரெடி பண்ணுற வரைக்கும் இது கொஞ்சம் நேரம் நல்லா ஊறி இருக்கணும். அது வரைக்கும் மட்டும் நம்ம வச்சுருக்கலாம். இதுக்கு மேலே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். 600 கிராம் சுகர் எடுத்துருக்கிறேன். அதுக்கு 3 கப்பு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கப்பில் வந்து இந்த கப்புக்கு தான் நான் எல்லாமே அளவு எடுத்துருக்கிறேன். 200 கிராம் கப்புக்கு. இதுக்கு நான் 3 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். இப்போ 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம்.
சுகரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நம்ம சுகர் கரைஞ்சி ஒரு 7 அல்லது 8 நிமிஷத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். சுகர் கரையிற வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சுகர் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை வந்து குறைச்சி வச்சுக்கலாம். குறைச்சி வச்சு ஒரு 7-8 நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். இது வந்து பிசு பிசு பதம் வரணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து குலோப் ஜாமுன் வந்து உள்ளே வந்து அந்த சுகர் சிரப்பு வந்து ஒழுங்காக இறங்காது, மேலே ஒரு மாதிரி வெள்ளையாக பூத்த மாதிரி வந்துடும். அதனால் அது நல்லாயிருக்கு, அது வந்து சரி வராது. அதனால் நமக்கு வந்து இந்த பிசு பிசுப்பு பதம் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம்.
குங்குமப்பூ நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. சேர்த்தா இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் குங்குமப்பூ வந்து நான் சேர்த்துருக்கேன்.
இந்த பதம் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த குலோப் ஜாமுன் வந்து அதில் போடும்போது உங்களுக்கு அந்த சுகர் சிரப்பு வந்து நல்லா இறங்கி வரும். அப்படின்னா தான் நல்லா உங்களுக்கு சாப்பிடும்போது நல்ல ஜூஸியான உங்களுக்கு குலோப் ஜாமுன் கிடைக்கும். அதனால் இதை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிக்கிடணும். அதே மாதிரி மாவை வந்து நல்லா வந்து உங்களுக்கு அழுத்தி பிசையக்கூடாது. சப்பாத்தி மாவை பிசைகிற மாதிரி அழுத்தி பிசையக்கூடாது. நம்ம வந்து நைஸாக விரல்களை வச்சு நைஸாக பிசைஞ்சு எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு அந்த வெடிப்பு இல்லாமல், அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சுகர் சிரப்பு இது எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு போகாமல் அந்த மாதிரிலாம் இருக்கணும்னா நம்ம மாவையும் வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. மற்றபடி நம்ம வந்து சூப்பராக இதெல்லாம் செஞ்சிடலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே சூப்பரான நம்ம இன்ஸ்டன்ட் மாவை வச்சு குலோப் ஜாமுன் ரெடி பண்ணிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி பிசு பிசுப்பு பதம் வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம ஸ்டவ்வில் வைக்கக்கூடாது. இப்போ சுகர் சிரப்பை ஸ்டவ்வில் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ்வில் இருந்து இப்போ மாற்றி வேறு இடத்துல வச்சிடலாம் சுகர் சிரப்பை. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி எண்ணெயை ஊற்றி நம்ம காய வச்சிடலாம். இப்போ மாவு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் உங்களுக்கு. இனிமேல் வந்து கையில் நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம்.
இந்த விரல்களால் தான் நான் இப்போ எடுக்கிறேன். இந்த அப்படியே எடுத்துட்டு இந்த கைகளில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு லேசாக வந்து உருட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு லைட்டாக இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறமா இப்படி நைஸாக உருண்டையாக வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் உருண்டையை வந்து உருட்டி எடுத்துக்கிடணும்.
இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்தாச்சு. மொத்தம் 34 உருண்டை எனக்கு கிடச்சிருக்குது. நான் இந்த சைஸ் அளவு எனக்கு தேவையான அளவு நான் சைஸு உருட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து நான் நல்லா லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் குறைவான தீயில வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டைகளை எண்ணெயில் போட்டு ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம்.
இதில் எண்ணெயில் போடும்போது உங்களுக்கு உருண்டையெல்லாம் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்க சைஸை விட கொஞ்சம் பெருசாகவே வரும். அதுக்கப்புறம் சுகர் சிரப்பில் ஊறி வரும்போதும் உங்களுக்கு அதை விட இன்னும் கொஞ்சம் ஊறி வரும்போது இன்னுமே சைஸ் கொஞ்சம் பெருசாக வரும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ எண்ணெயில் இதே மாதிரி எல்லாமே ரெண்டு பக்கமும் ஒன்று போல் வெந்து வர்றது மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி போட்டு எடுத்துக்கோங்க குலோப் ஜாமுனை.
அதிகமான தீயில வச்சோம்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். கலரும் வந்து ஒரு மாதிரி கருப்பாக கரிஞ்ச மாதிரியும் ஆயிரும். ரெண்டு பக்கமும் ஈவனாகவும் கலர் இருக்காது. அதனால் நம்ம எவ்வளோ ஸ்டவ்வில் வந்து குறைச்சி வைக்க முடியுமோ அந்த அளவு குறைச்சி வச்சுக்கோங்க.
வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம சுகர் சிரப்பு ரெடியான உடனே மாற்றி எடுத்துக்கிடணும். நான் அப்படி தான் மாற்றி வச்சுருக்கேன் வேறு ஒரு பாத்திரத்தில். இது ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஆனால் குழந்தைங்கள்லாம் அவ்வளோ நேரம்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. என்னுடைய குழந்தைங்களே, என்னுடைய கிட்ஸு அவங்க வந்து குலோப் ஜாமுன் எப்படா சாப்பிடுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு அரை மணி நேரமாவது நம்ம ஊற வச்சுட்டு அவங்களுக்கு கிட்ஸு வந்து வெயிட் பண்ணுறாங்கல்ல, அதனால் எடுத்து கொடுத்துடலாம். நான்லாம் வந்து குலோப் ஜாமுன்லாம் எனக்கு அந்த அளவுக்குலாம் பிடிக்காது. எனக்கெல்லாம் வந்து வெல்லத்தில் செஞ்சது இல்லாட்டி ப்ரௌன் சுகர் கூட நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். நான் வெல்லம் இல்லாட்டி பனை வெல்லம் அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுவேன். நான் எங்கள் அம்மாலாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதில் ஸ்வீட் நிறைய பண்ணுவாங்க. நானும் அந்த மாதிரி தான் நானும் பண்ணி சாப்பிடுவேன். குழந்தைங்களுக்குமே அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. சுகரில் சேர்க்குறத விட அந்த மாதிரி சேர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ இந்த அளவுக்கு கலர் வந்தால் போதும். இது அப்படியே இந்த பிளேட்டில் வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். நான் ரெண்டும் சூடாக இருந்து நம்ம வந்து உடனே போட்டோம்னா சுகர் சிரப்பும் சூடாக இருந்து குலோப் ஜாமுனும் சூடாக இருந்துச்சுன்னா நம்ம சுகர் சிரப்பில் சேர்க்கும்போது அது வந்து பிரிஞ்சு வந்துடும் குலோப் ஜாமுன். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா அதில் வந்து சேர்க்குறோம். இப்போ நம்ம பொரித்து எடுத்த குலோப் ஜாமுனை சுகர் சிரப்பில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறி வரணும். இப்போ சுகர் சிரப்பில் இது வந்து ஊறிக்கிட்டு இருக்கட்டும். மீதி எல்லா மாவையும் எல்லா உருண்டைகளையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
இப்போ சூப்பரான gulab jamun ரெடி ஆயிடுச்சு. நான் முன்னாடி வந்து கன்சீவாக இருக்கிறப்ப வந்து அப்போ என்னுடைய ஹஸ்பண்டை தான் வந்து நீ ட்ரை பண்ணி பாரு, குலோப் ஜாமுன் கூட ஐஸ்கிரீம் சேர்த்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி வந்து ஐஸ்கிரீம் சேர்த்து சாப்பிட்றது பிடிக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ ஒரு அரை மணி நேரம் தான் நான் வீடியோவுக்காக நான் டக்குன்னு எடுத்து காட்டுறேன். நான் இந்த அரை மணி நேரத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்லா இறங்கிருச்சு. நான் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நான் ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக வந்துடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.